இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். அறுபது இலட்சம் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய ஹெரோயின் போதைப் பொருளுடன் நபரொருவர் பாணந்துறை தெற்கு தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் பாணந்துறை வேகட பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். தலைமையக போலீஸ் பரிசோதகர் உபுல் பிரியங்கரவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஐந்து கையடக்க தொலைபேசிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாணந்துறை தெற்கு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுச் சபை விரைவான நிதியுதவி கருவியின் கீழ் இலங்கைக்கு அவசர நிதியுதவி வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் சுமார் இருநூற்று ஆறு மில்லியன் அமெரிக்க டொலர்களை உடனடியாக பெற்றுக் கொள்ளும் வாய்ப்பு இலங்கைக்கு கிடைத்துள்ளது. பேரழிவை ஏற்படுத்திய டித்வா புயலினால் ஏற்பட்டுள்ள அவசர தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் நாட்டின் பேரியல் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் இந்த நிதியுதவி இலங்கைக்கு பக்கபலமாக அமையும். புயலினால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மதிப்பிடுவதற்கும் இலங்கையின் மீட்சி மற்றும் புனரமைப்பு பணிகளுக்கு I M F ஆதரவு திட்டம் எவ்வாறு சிறந்த முறையில் உதவ முடியும் என்பதை ஆராய்வதற்கும் மேலதிக காலம் தேவைப்படுகிறது. இதன் காரணமாக நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான ஐந்தாவது மீளாய்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முற்பகுதியில் மீண்டும் ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடொன்றில் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் தங்கியிருந்த ஐந்து பேரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மலையாடி கிராமம் ஒன்று பகுதியிலேயே இந்த கைது நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நடவடிக்கையின் போது இரண்டாயிரத்து ஐம்பத்தைந்து மில்லிகிராம் ஐஸ் ரக போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்களிடம் இருந்து மோட்டார் சைக்கிள்கள், கைத்தொலைபேசிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
டித்வா புயல் காரணமாக கடுமையாக சேதமடைந்த மலையக ரயில் பாதையின் பதுளை அம்பேவல பகுதி சீரமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அப்பகுதிக்கான ரயில் சேவைகள் இன்று முற்பகல் முதல் ஆரம்பிக்கப்பட்டன. இதன் ஆரம்ப பயணத்தை குறிக்கும் வகையில் இன்று காலை எட்டு மணிக்கு கிளாஸ் ஏ ஒன்று நான்கு வலுச்சக்தி தொகுதியைக் கொண்ட பதுளை அம்பேவல விசேட உடரட்ட மெனிகே புகையிரதம் தனது பயணத்தை ஆரம்பித்தது. டித்வா அனர்த்தம் ஏற்பட்டு இருபத்தி மூன்று நாட்களுக்குப் பின்னரே மலையக பாதையில் இவ்வாறான ஒரு புகையிரதம் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றது. இதன்படி இன்று முதல் மலையக ரயில் மார்க்கத்தில் பதுளை அம்பேவல நிலையங்களுக்கு இடையில் பல ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிகழ்வில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அமெரிக்க படைகள் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலுக்கு பதிலடியாக சிரியாவில் உள்ள ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத குழு மீது அமெரிக்க இராணுவம் பாரிய தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் தெரிவிக்கையில், I S போராளிகள் உட்கட்டமைப்பு மற்றும் ஆயுத தளங்களை அழிப்பதை நோக்கமாக கொண்டு குறித்த தாக்குதல் நடத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய சிரியாவில் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் பீரங்கி படைகள் பல இலக்குகளை தாக்கியதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டிசம்பர் பதிமூன்று அன்று பல்மைரா நகரில் நடத்தப்பட்ட I S தாக்குதலில் இரண்டு அமெரிக்க வீரர்கள் மற்றும் ஒரு சிவில் மொழிபெயர்ப்பாளர் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து I S இலக்குகள் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி டிரம்பின் தலைமையிலான அமெரிக்கா நமது மக்களை பாதுகாக்க ஒருபோதும் தயங்காது மற்றும் பின்வாங்காது என்றும் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார்.